எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம் என் பேர் ஷீபா வெல்கம் டு ஷீபா சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய சுவையில் வீட்டிலையே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிக்கன் ஹண்டி தான் செய்ய போகிறோம் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க அதுக்குடைய ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிடலாம் அப்படி இல்லைன்னா எண்ணெய் பாதி அளவுக்கு சேர்த்திங்கன்னா நெய் பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க அப்போ டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா நீங்கள் முழுக்க முழுக்க எண்ணெயிலே செஞ்சுக்கோங்க எண்ணெய் சூடேறவும் மூணு பல்லாரியை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிடலாம் இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணுங்கிறதுக்காக உப்புக்கள் போட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க இந்த வெங்காயத்தை எந்த அளவுக்கு நல்லா முழுமையாக வதக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த கிரேவினுடைய டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் நல்ல பொறுமையா இதை நல்ல கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடலாம் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷா அரைச்சி சேர்த்தீங்க அப்படின்னா அதனுடைய மனமும் சுவையும் ரொம்பவே நல்லா இருக்கும் இப்ப கடாய் அடிப்பிடிக்காதபடி நல்லா இதனுடைய பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட நல்ல பழுத்த தக்காளி பழமா ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா பொடிசா கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கிறேன் இந்த தக்காளி பழத்தையும் நம்ம நல்லா வதக்கிடுவோம் எந்த அளவுக்கு முழுமையாக நல்லா சாப்டா வதக்க முடியுமோ அதாவது தொக்கு பதத்துக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த தக்காளி பழம் நல்லா முழுமையாக வதங்கி வந்துருச்சு இப்போ இந்த சமயத்தில் தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க இதை நல்லா வதக்கிக்கிடலாம் இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக தான் காரம் ரொம்ப இருக்காது இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக தெளித்து விட்டு இந்த மசாலா பொருட்களுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அளவுக்கு நம்ம வதக்கிக்கிடலாம் இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் பீசஸை சேர்த்துடலாம் நான் இன்னைக்கு லெக் பீசஸ் தான் சேர்த்துருக்கிறேன் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் லெக் பீசஸ் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது நீங்க சிக்கன் பீசஸ் சேர்த்துக்கலாம் ஆனால் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸா கட் பண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அதாவது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல கிடைக்கக்கூடிய அந்த டைப்லையும் சரி டேஸ்ட்லையும் சரி நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும் இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இந்த எண்ணெயிலேயே ஒரு பத்து நிமிஷம் வதக்கணும் ஆனால் தீ நெய்யை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு கம்மியாகவே வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க இது அப்படியே இருக்கட்டும் இப்போ அடுத்ததாக மிக்ஸி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க புளிக்கக்கூடாது இப்போ அது கூடயே நம்ம பால் காய்க்கும் போச்சில் ஆடை பாருங்க அதை நான் சேமித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் இப்போ அதில் ஒரு கரண்டி சேர்த்துருக்குறேன் இதை சேர்த்து செஞ்சு பாருங்கள் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இதை எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா திப்பி திப்பியாக இல்லாத அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க இப்ப அடுத்ததா நம்ம கறி பீசா பார்க்கலாம் இதெல்லாம் நல்லா அந்த எண்ணெயில் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்திருக்கிறோம் இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தயிர் இருக்கு இல்லையா அதை சேர்த்துக்கிடுவோம் இந்த தயிரை சேர்த்து செய்யறதுனால அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வரும் அப்படியே ரெஸ்டாரண்ட் சைடில் நம்மளுக்கு கிடைச்சது மாதிரியே இருக்கும் இப்போ அந்த மிக்சி ஜார்லேயும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் அலம்பி சேர்த்துக்கிடலாம் தண்ணியினுடைய அளவும் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் எந்த அளவுக்கு வேகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க இந்த சமயத்தில் கூட நம்ம உப்பு காரம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிடலாம் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம் இப்போ தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க அப்போ தான் நம்மளுக்கு இது நல்லா வெந்து வரும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா வெந்து வருது நம்மளுக்கு நீங்கள் மூடி போடுறதா இருந்தால் கூட மூடி போட்டுக்கிடலாம் அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் இப்படியே குக் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய்லாம் தெளிஞ்சு வரும் இந்த சமயத்தில் கொஞ்சோண்டு கசூரி மைத்தியும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க கசூரி மைத்தின்னு வேற ஒண்ணும் கிடையாது காய்ந்த வெந்தய கீரை தான் அது இருந்தா சேர்த்துக்கிடலாம் அப்படி இல்லைன்னா நீங்க விட்டுருங்க அது ஒரு மனத்துக்காக தான் நம்ம ஃபைனலா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையோட தூவி இறக்கிக்கிடலாம் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க இந்த சமயத்துல அப்படி கம கம நல்லா மனமாக இருக்கும் சூப்பரா வாசனை வர ஆரம்பிக்கும் இன்னொரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் குறைவாக வச்சு விட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே சிக்கன் கிரேவி எல்லாம் கூடி வந்திருக்கு பாருங்க இப்போ இறக்க போகிற சமயத்தில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை நீங்கள் அப்படியே மெலாட்டை தூவிட்டு கலந்து விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டிதான் இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் இட்லி தோசை சப்பாத்தி நான் சாதம்னு சொல்லி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இது அப்படியே ரெஸ்டாரண்ட் சைடில் கிடைக்கக்கூடிய சுவையில் நம்மளுக்கு இருக்கும் அது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செஞ்சுருக்குறோம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பட்டனில் தம்ஸ்அப் கொடுத்துருங்க தம்ஸ்அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிடுங்க ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மனமான ரெசிப்பியோடு நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் டாட்டா பபாய்